This video is powered by M P L Vilayadu Fantasy M P L.
Aranmanai one டூவோட லொகேஷனோட கம்பேர் பண்ணும்போது த்ரீயோட லொகேஷன்ஸ் வந்து பயங்கரமா இருந்துச்சு. ட்ரெய்லர்லேயே வந்து நாங்கள் பார்த்துருந்தோம். ஸோ அந்த லொகேஷன்ஸ்லாம் வந்து பற்றி.
Aranmanai one and two நாங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு செட்டு போட்டோம். அது செட். அப்புறம் இந்த aranmanai 3 ஆரம்பிக்கும் போதே நாங்கள் முடிவு பண்ணது என்னென்னா, இது வந்து ஒரு ஒரிஜினல் பேலஸாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. நாங்கள் எப்படி நினச்சோமோ அதே மாதிரி அந்த பேலஸ் இருந்துச்சு. ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு குட்டி மலை, மலை மேலே ஒரு மிக பிரம்மாண்டமான அந்த அரண்மனை, அரண்மனை சுற்றி மலைகள்.
ம். வாவ்!
ஆஹா
அப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டிஸ், அது உள்ளே போனாலே பயமாக இருக்கும்.
ம்.
என்னென்னா ஒரு ஐம்பது மான் தலை, காட்டெருமை, புலி, சிறுத்தை, சிங்கம், ஒரிஜினல் ஒரிஜினல் பிளேஸ்லாம் வந்து அந்த காலத்தில் பாடம் பண்ணி வச்சுருக்காங்க.
Original palace.
அதில் இருக்கிற ஒவ்வொரு ஆன்டிக் ஆகட்டும், ஒரு சாதாரண நான் எனக்கு வந்து படம் டைரக்ட் பண்ணணும், ப்ரொடியூஸ் பண்ணணும், கூட நடிக்கணும்.
ஓகே. ம். ம்.
அதை விட பெரிய வேலை என்னென்னா யூனிட் ஆளுகிட்ட எதை எதையாவது தப்பி தவறி உடச்சிடாதீங்களா, என் சொத்துல பாதி போயிடும் அப்படிம்பேன்.
ம். <laughs>
ஏன்னா ஒவ்வொரு இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் பயங்கர ஆன்டிக்கான விஷயம். தவறி ஏதாவது உடச்சிட்டாங்கன்னா அங்கே தரையில் போட்டிருந்த மேட்டே பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the அதுக்கு விலை மதிப்பே கிடையாது. பட் அந்த கஷ்டத்தை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபைனலில் அந்த அரண்மனை பார்க்கும்போது அந்த கிராண்டியர், நீங்கள் இப்போ ட்ரெய்லர்லையோ சாங்லேயோ இன்றைக்கி படம் ரிலீஸ் ஆகி தேட்டரில் பார்க்கும்போது அதோட கிராண்டியர் பார்க்கும்போது நாங்கள் பட்ட கஷ்டம்லாம் தீர்ந்து போச்சு.
wow sir, part one, part two, part three இது இல்லாத ஒரு டிஃப்ரெண்ட்டான விஷயம் இந்த படத்துல என்ன சார் இருக்கு?
Super sir.
பார்ட் ஒன், பார்ட் டூ இது இல்லாத ஒரு பிரம்
பிரம்மாண்டமான கிளைமாக்ஸ்.
நீங்க வந்து ஒரு ஒரு படத்துல வந்து ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் சந்தானம் சார் பண்ணாங்க. ஸோ செகண்ட்ல வந்து சூரி சார் பண்ணாரு. இப்போ வந்து யோகி பாபு சார் வந்து பண்ணியிருக்காரு. என்ன ரீசன் சார்? Because முன்னாடி வந்து வடிவேல் சார் இருக்கும்போது மோஸ்ட் ஆஃப் the மூவிஸ்ல வந்து வடிவேல் சார் தான் நீங்க போட்டு.
என்ன பண்ணுறதுங்க, எல்லாமே ஹீரோ காமெடி பண்ணுற எல்லா காமெடியன்ஸ் எல்லாம் ஹீரோ ஆயிடுறாங்க.
that's not the point
Santhanam hero ஆயிட்டாரு, சூரி ஹீரோவாக நடிக்கிறாரு, இப்போ யோகி பாபு இருக்காரு.
ஓகே. ஓகே.
இப்போ யோகி பாபு ஹீரோ ஆயிட்டாருன்னா இப்போ நாலாவது பாட்டுக்கு நான் அடுத்து தேடணும்.
sir. நான் இருக்கேன் சார், உங்களுக்கு நான் இருக்கேன் சார்.
உங்களை ஹீரோவாக போடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். என்ன அமுதவாணன்
சார் சத்தியமா நீங்க அப்படி நினைச்சிருக்க மாட்டீங்க சார்.
சுந்தர், நான் கிளம்பிட்டேன்.
சார், நம்ம ரெட் ஜெயண்ட் வந்து ரிலீஸ் பண்றாங்க, இது எப்படி சார் இருக்கும்? எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்கும்?
சார், ரெட் ஜெயின்னாலே அது பிரம்மாண்டம் தான்.
பிரம்மாண்டம் தான்.
என்னென்னா அந்த படத்துக்கு படத்தை எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக கொண்டு வரணும்னு நான் ஆசைப்பட்டனோ அது வந்திருக்கு. பட் இந்த படத்தை அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக ரிலீஸ் பண்ணுறது வந்து because of red giant அது சாத்தியமாக இருக்குது.
ரிலீஸ் பண்ண
ஏன்னா சென்டிமெண்ட்டாக அரண்மனைக்கு ரெட் ஜெயிண்ட்டுக்கு ஒரு பந்தம் இருக்குது.
ஆமாம்,
ரெட் ஜெயிண்ட் பார்த்தீங்கன்னா என்னோட அரண்மனை ஒன் ரிலீஸ் பண்ணது ரெட் ஜெயிண்ட், அவங்க தான் ரிலீஸ் பண்ணார்.
ரெட் ஜெயண்ட்.
முதல் நாள் பயங்கர டென்ஷனாக இருக்கிறேன். படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் படம் ரிசல்ட் என்ன வரும்னு டென்ஷனாக இருந்த போது எனக்கு முதல்ல வாழ்த்து சொன்னது மதிப்பிற்குரிய உதயநிதி, திரு உதயநிதி எம்எல்ஏ அவர்கள்.
ஆ
அவர் தான் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணி, சார் படம் சூப்பர் ஹிட் சார் அப்படின்னு ஒரு பொக்கே கொடுத்து அனுப்பிச்சு வாழ்த்தினார். அது பெரிய பெரிய ரிலீஃப். ஏன்னா வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆனோன்னா அந்த ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு இப்பொழுது அந்த டென்ஷன் பயங்கரமாக டென்ஷன் இருக்கும் அது. ஸோ அப்போ வந்து நம்ம எதிர்பார்க்குற வார்த்தை ஒன்றே ஒன்று தான், படம் நல்லா இருக்குது.
ம்.
அந்த ஒரு வார்த்தை வந்து அது எத்தனை கோடி ரூபா கொடுத்தாலும் அதுக்கு ஈடாகாது.
கண்டிப்பாக.
அதாவது ஒரு கலைஞராக உங்களுக்கு தெரியும், என்னதான் பணங்கிறா மற்ற விஷயம்னாலும் அந்த பாராட்டு ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க, அதுதான் நமக்கு வந்து ரொம்ப நம்ம எதிர்பார்க்குற ஒரு விஷயம். அந்த மாதிரி உதய் சார் தான் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஃபோன் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி படம் சூப்பர் ஹிட் சார்னு அரண்மனை ஒன்று. இப்போ அரண்மனை த்ரீயும் பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தவர் அவர் தான். முத முதல்ல அவர் தான் பார்த்தாரு.
வா வா, செம செம. இப்போ இதுவும் ஹிட்டு தான்.
முதல்ல அவர் தான் பார்த்துட்டு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி படம் ரொம்ப நல்லா இருக்குது சார், ஹியூமர் ஆகட்டும் ஆர் எல்லாமே எலிமெண்ட் ரொம்ப நல்லா இருக்குது, ஃபேமிலியோடு பார்க்குற மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னார். எனக்கு அவ்வளோ சென்டிமெண்ட்டாக ரொம்ப எமோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அரண்மனை ஒன்றை பற்றி இட்டுன்னு சொன்னவர் அவர் தான். Aranmanai three பிஃபோர் ரிலீஸ் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னவர் அவர் தான். இன்றைக்கி அவரோட வாக்கு பழிச்சு படம் எல்லாமே நல்லா இருக்குன்னு டாக் வந்துட்டுருக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷம். கடந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ப்ரமோஷன்லாம் வந்து பிரமாதம் பண்ணி படத்தை ஆடியன்ஸ்ட்டு பெரிய அளவில் ரீச் பண்ணதில் வந்து Kalaignar TV க்கு பெரிய பங்கு இருக்குது.
Super super sir.
So audience சார்பாக நிறைய கொஸ்டின்ஸ் வந்து அவங்க வச்சிருக்காங்க உங்க எல்லார்கிட்டயும் வந்து கேட்கறதுக்கு.
சார், அன்பே சிவம் பார்த்தோம். அது வந்து நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி கொடுக்கல. அதில் வந்து நீங்கள் கம்யூனிசத்தை பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருந்தீங்க. பாடுபட்டு எடுத்து அது சரியாக போகலங்கிறது போது அப்போ இருக்கிற வரைக்கும் ஒருவேளை இப்போ எடுத்தால் அது நல்லா போயிருக்குமோங்கிற மாதிரி ஏதாவது ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கா?
இல்லை சார், அந்த அப்போதைக்கு வர்ற வெற்றி தோல்விங்கிறது தற்காலிகம். இன்னும் சொல்லப்போனால் அன்பே சிவம் கூட இன்னொரு பெரிய கமர்ஷியல் இன்னொரு கமர்ஷியல் படம் வந்து super duper super duper hit ஆச்சு அப்போது. ஆனால் அந்த படம் இப்போது நிறைய பேருக்கு ஞாபகத்தில் இல்லை. ஆனால் அன்பே சிவம் இப்போ எல்லாம் பேசுகிறோம், கல்ட் மூவியாக இருக்குது.
ஆ
மாபெரும் சபை இதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். அந்த மாதிரி இன்னமும் நான் வந்து ஒரு பெரிய சபைக்கோ இல்லை ஒரு முக்கிய ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சவங்க இருக்கிற இடத்துக்கோ போனால் எனக்கு அந்த அன்பே சிவம் டைரக்டருங்கிற மரியாதை தான் இன்னும் பெரிய ஒரு மணிமகுடமாக இருக்குது.
Hi sir, I am a big fan of you Arya sir. I want to say I love you.
I love you too.
On ஸ்க்ரீன்ல உங்க கூட இந்த ஹீரோயின் பண்ணா நல்லா கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்ட்டு சாயிஷா மேம் உங்ககிட்ட சொன்ன ஹீரோயின் யாரு?
அவங்க பேர் தான்.
நான் நினைச்சேன் அதே ஆன்சர் சார். டெடி வேற level sir.
Thank you thank you.
Ah okay.
Hi Sundar C sir, உங்கள்கிட்ட தான் இந்த கொஸ்டின் ஸ்பெசிஃபிக்காக கேட்கணும்.
ஒரே நிமிஷம், அதானே ஆம்பளைங்களாம் என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, லேடிஸ்
பாரு சார்.
சார், இந்த கொஸ்டின் ஸ்பெசிஃபிக்காக உங்கள்கிட்ட தான் கேட்கணும்.
சொல்லுங்க.
ஒரு ஆக்டராக ஒரு ப்ரொடியூசராக இல்லாமல் ஒரு டேரக்டராக இப்போலாம் நிறைய பேர் கஷ்டப்பட்டு நிறைய ஆடிஷன்ஸ்லாம் போய் மூவிஸ்குள்ளே வர்றது சரி, ஆனால் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் டிக்டாக்ஸ்லாம் பண்ணி ஃபேமில் உள்ளே வராங்களே, இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன சார்?
இல்லை சார், அதுவும் ஒரு உழைப்பு தான். சி ஒரு ஊருக்கு நீங்கள் ட்ரெயினில் போகலாம், ஃப்ளைட்டில் போகலாம், நடந்து போகலாம், சைக்கிளில் போகலாம், பஸ்ஸில் போகலாம். ரீச் ஆகிறவங்க வாங்குறது தான் முக்கியம். ஸோ அதனால் everybody have their own style, own path. ஜெயிக்கிறது தான் முக்கியம். ஸோ அதனால் அது ஒன்றும் தப்பாக கிடையாது.
Super sir.
உங்ககிட்ட ஒரு கேள்வி. ஒரே நேரத்தில் ஒரு படம் சார், வேற ஹீரோயின் கூட ஒரு படம், உங்க ஒய்ஃப் கூட
அவங்களே கேட்கட்டுமா? நல்லா கேட்குறாங்கப்பா.
ப்ளீஸ் எனக்காக கேளுமா, நான் என் சார்பா கேளுமா, நான் கேட்டது அப்படியே கேளுமா.
மனோபாலா சார், நான் உங்களுடைய மிகப்பெரிய ஃபேன்.
என்ன இந்த பக்கம் திரும்பிடுச்சு?
டயட் சீக்ரெட் கேக்குறாங்க.
டயட்டிங்ல கேட்கணும்.
இது வரைக்கும் யாரும் கேட்கல, நானும் சொல்லல.
அதை கேட்டியா? டயட்டிங் பத்தினா ராங் கொஸ்டின். அந்த பக்கம்
இல்ல இல்ல சார், அதை பத்தி கேட்கல.
Sundar C சார், அரண்மனை டூவில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே ரொம்ப ஜாலியாக படம் எடுக்கிற ஒரு ஆள் நீங்கள். பட் வந்து அரண்மனை டூவில் எஸ்பெஷலாக வந்து ஹானர் கில்லிங்கை வந்து காமிச்சிருந்தீங்க, ஒரு சோஷியல் மெசேஜ் மாதிரி கொடுத்துருந்தீங்க. ஸோ இந்த ஐடியா வந்து உங்களுக்கு எப்படி வந்துச்சு, ஒரு மெசேஜ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு?
அது என்ன கொடுமைனாங்க, மெசேஜ் அப்படின்ட்டு ஒவ்வொரு இதாக சொன்னால் தான் மெசேஜ்னு இல்லை, ஒரு சட்டில் தான் சொல்லலாம். நான் எல்லா என் படத்தில் எனக்கு தோன்றதெல்லாம் சொல்லிட்டு தான் இருந்திருக்கேன். கலகலப்பில் மற்ற எல்லா விஷயமும் பேசினாங்க. கலகலப்பு பார்த்து யாருமே ஒருத்தங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா அது உணவு முறை அது எவ்வளோ ஆரோக்கியமானது, அது எல்லாரும் எவ்வளோ பின்பற்றணும்னு ரொம்ப அழுத்தமாக அதை சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் ஒருத்தங்க கூட அதை பற்றி பேசல. இன்ஃபேக்ட் அரண்மனை டூல ஆனர் கில்லிங் பற்றி எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்டிருக்கீங்க. Aranmanai 3 ரெண்டாயிரம் அரண்மனை டூ ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்துச்சு, இது அஞ்சு வருஷம் ஆச்சு. நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்டிருக்கீங்க.
நான் ஒரு லா ஸ்டூடெண்ட் சார், அதனால தான் டக்குன்னு கேட்டுட்டேன்.
Thank you thank you.
பாரு, இந்த மாதிரி நல்ல விஷயம்லாம் கத்துக்கோப்பா. என்ன கேள்வி?
ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல எவ்வளவு சந்தோஷமா
சந்தோஷமா இருக்கு.
அந்த மாதிரி அந்த மாதிரி சூப்பரா அந்த மாதிரி கேள்வி கேட்கணும்.
நீ கேள்வி பயமா இருக்கு.
இப்போ இன்னைக்கு இப்போ வர்ற கேள்வி இப்போ நாங்க அப்ரிஷியேட் பண்ணோம்ல, அந்த மாதிரி கேள்வி வரும். இப்போ
முடிஞ்ச முடிஞ்ச கேள்வி
உங்களுக்கான
போயிட்டு நாளைக்கு வரலாம்.
ஐயோ, என்ன சுத்தி செய்றீங்க என்ன?
இல்லப்பா, நீ ஹீரோயின் வந்தா கையை பிடிச்சி சாங் மட்டும் பாடுற, கரெக்டான கேள்வி கேட்கலாம்ல.
அந்த ஒரு ஐட்டத்தை வச்சுட்டு எத்தனை நாள் ஓட்டுவேன்ற ஒரு ஐட்டம் ஹீரோயின் வந்தா அந்த பாட்டை இவங்க அந்த பாட்டை ரெடி
காலைல
அடிக்காதீங்க.
ப்ரொஃபஷனல் லைஃப்ல வந்து உங்களுக்கு ஏதாவது ரிக்ரெட் இருந்திருக்கா சார்?
இல்ல, I am very happy. Touch wood. அதாவது
அநேகமா இவனை பார்த்தது தான் நினைக்கிறேன். நீங்க
என்னை விட தகுதியான என்னை விட தகுதியான திறமையான எத்தனையோ பேர் இருக்காங்க. பட் அவங்கள விட இன்னைக்கு நான் கொஞ்சம் என்ன நல்ல என் தகுதிக்கு மீறி என் திறமைக்கு மீறி ஒரு நல்ல இடத்துல நான் இருக்கேன். ஸோ அதுவே வந்து நான் ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக எடுத்துக்கிறேன். So no regrets in my life. எனக்கு நல்ல சினிமா, நல்ல வெற்றி, நல்ல சந்தோஷம், நல்ல குடும்பம், நல்ல குழந்தைகள், நல்ல உறவுகள், நல்ல நண்பர்கள் எல்லாமே ஆண்டவன் கொடுத்துருக்காங்க.
நம்ம ஷோ முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஸ்பெஷலா வந்து
இருமா, இருமா, நான் சொல்றேன் சார். இப்போ நாங்கெல்லாம் பண்ணல சார், இதெல்லாம் காமெடியே இல்லை சார். இப்போ வந்து ஒரு அஞ்சு ஜாம்பவன் வந்து காமெடியை அள்ளி கொட்ட போறாங்க பாருங்க.
ஐயோ.
அது உங்க படத்துல எந்த படத்துல எவ்வளவு அள்ளி அள்ளி கொடுத்துட்டே இருப்பாங்க.
ஏங்க அவங்க அழகா thanks சொன்னாங்க, அப்படியே கிளம்பிடுறோம். ஏங்க thanks சொல்லுங்க, ஃபினிஷ் பண்ணிடலாம்.
நம்ம படமும் ஒரு பேய் படம்ன்றதுனால அதே மாதிரி ஒரு பேய் சம்பந்தப்பட்ட பண்ணிருக்காங்க. அதுவும் வந்து இது மனோபல சாலுக்கு வந்து டெடிகேட் பண்றோம்னு வேற சொல்லியிருக்காங்க.
இந்த அரண்மனை என்னோடது. இது உள்ள யாராவது வந்தா அழிச்சிடுவேன்.
குச்சி முட்டாய் குருவி ரொட்டி வாங்கி தரண்டி என் செல்ல குட்டி, காதலிக்கும் பொண்ணுக்கெல்லாம் பசங்க நாங்க பூனை குட்டி.
வணக்கம் சார், வணக்கம். Arya சார் வாங்க சார், வாங்க சார். முதல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் ஸ்க்ரீனில் வந்தாலே ஆடிக்காரில் சுற்றுவாங்க. ஆனால் சார் பல படத்தில் நடிச்சுட்டு சைக்கிளில் மெட்ரோ சிட்டியில் சிம்பிள் சிட்டியாக சுற்றிட்டு இருக்கீங்க சார். வணக்கம் சார், வணக்கம் Arya சார். Sundar C சார், பேயெல்லாம் நம்மளாம் ஹாரராக பார்ப்போம், ஆனால் பேயை கிளாமராக காட்டினதே எங்கள் அண்ணன் தான்டா. குழந்தைங்களாம் பேய் படத்தை பார்த்து பயப்படும், ஆனால் பேய் படத்தை பார்த்து ரசித்து வர்ற கூட்டமே எங்கள் அண்ணன் படம் தான். அது மட்டும் இல்லை, எங்கள் அரண்மனையை வாங்க வந்திருக்காரு எங்கள் விச்சு சாரு. பேய்க்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு மனோபாலா சார் வந்திருக்காரு, சத்யா சார் வந்திருக்காரு. இந்த அரண்மனையை சாட்சியா இருந்து சாட்சி கையெழுத்து போட்டு விற்கிறதுக்கு சாட்சி மேடம் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் புரோக்கர் புண்ணிய கோடி. இந்த அரண்மனையை விற்க வந்திருக்கேன் சார். நான் வந்து சாதாரணமான புரோக்கர் இல்லை சார், நான் ஒரு வித்தியாசமான புரோக்கர். இப்போ இந்த அரண்மனையை ஒரு சேட்டுக்கிட்ட விற்க போகிறேன். அந்த சேட்டு ஒரு கோடி ரூபா இந்த புண்ணிய கோடிக்கு கொடுக்க போகிறான். பட்டுன்னு அந்த ஒரு கோடி ரூபாயை வாங்கிட்டு பட்டாக்குன்னு லடாக்குக்கு எஸ்கேப் ஆயிடுவான் சார். அவருக்காக தான் சார் இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆ சரி சரி சார். யார் சார் நீங்க?
அரே நான் தான் இந்த ஏரியா சேட்டு.
ஏண்டா ரெண்டாம் அடிச்ச ஏ ஃபோர் சீட்டு மாதிரி இருக்கான் இவன், ஏரியா சேட்டான் சார். இங்க வாங்க செட்டு. செட்டு
தம்பி, நான் இந்த அரண்மனையை வாங்க வந்திருக்கேன் சேட்டு.
செட்டு செட்டு மன்னிச்சிருக்கேன், அரண்மனையை வாங்க வந்திருக்கீங்களா?
ஆமா ஆமா.
ஐயோ, அந்த ஒரு கோடி ரூபா கொடுக்குற ஆள் இவர் தான் சார். செட்டு மன்னிச்சிருக்க செட்டு, வாங்க வாங்க செட்டு பேசுவோம்.
ஆ ஆமா, அரண்மனை நல்லா இருக்குமா?
என்ன செட்டு இப்படி கேட்டீங்க? அரண்மனை நல்லா இல்லாமையா? Part one, part two, part three, part four கூட சார் எடுத்துக்க ரெடியா இருக்காரா?
அரே பைத்தியக்கார், அவர் எடுத்த அரண்மனையை கேட்கல, நான் வாங்க வந்த அரண்மனை நல்லா இருக்குமா?
அரண்மனை நல்லா இருக்கும் சார்.
சரி, அரண்மனை எப்படி இருக்கும் அதை சொல்லு.
சார், அரண்மனை நேரா உள்ள போனா நீட்டா பெரிய ரெண்டு வராண்டா, நடுவுல அடுப்பாங்கற, அதுக்கு மேல ஒரு பெரிய ஹால், மாடியில ரெண்டு பெட்ரூம்.
ரெண்டு வராண்டா, அடுப்பாங்கரே, ஆ Super super.
பக்கத்துல பால்கண்ணி, அதுக்கு பக்கத்துல நின்னு பார்த்தா மாங்கனி, அதுக்கு பக்கத்துல இல்ல நெல்லிக்கனி.
ஆ ஆ சமுத்திரகனியா?
இந்த அரண்மனை ரொம்ப இயற்கையா இருக்கும், பிரம்மாண்டமா இருக்கும், நல்லா குடியிருக்கலாம் செட்டு.
சரி,
இந்த அரண்மனையை வாங்கிக்க. அதனால காசை கொடுத்துட்டு அரண்மனையை வாங்கிக்கிறீங்களா?
காசு வாப்பா, உள்ளே கார்ல வச்சிருக்கேன்.
வாங்க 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 ஐயா, அடுத்த ஆள் வந்துருவாரு, நான் கிளம்பட்டுமா? நன்றி நன்றி நன்றி.
முன்னால சுத்துறேன், உன்னால சாவுறேன், அவ முன்னால நிக்கிறேன், அந்த கண்ணால சொக்குறேன், நான் தன்னால சிக்கிறேன், பின்னால சுத்துறேன், உன்னால சாவுறேன். ஊர்ல அவ்வளோ பொண்ணுங்க இருந்தோம்.
ஹேய் நிறுத்துற. கல்யாணமாகி குழந்தையா பிறந்துருச்சு, இன்னும் கல்யாண வயசை பாட்டு போட்டுட்டு இருக்கான் பாரு. Bloody cheat. By the by, இந்த அரண்மனை ஃபுல்லாவே ஒன் அண்ட் ஒன்லி என்னோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதை வாங்குற ஏதோ சேட்டு கம்நாட்டி வந்துக்கிறானா, பார்க்க தானே போறீங்க இந்த பாபுவோட ஆட்டத்தை. Wait and watch.
இந்த அரண்மனை எனக்கு தான். ஆ சூப்பரா இருக்குப்பா, நல்லா கொடுத்த புண்ணிய கோடி, ரொம்ப நன்றி.
ஏய் யாரா நீ?
என்ன தெரியல, நான் தான்ப்பா ஏரியா சேட்டு.
ஏரியா சேட்டா? அதுக்கு வந்து அந்த கவுண்டர் அவரே போட்டார். வேற எதனா சொல்றா?
அப்ப வேற சொல்லவா, நான் தான் இந்த அரண்மனை ஓனர்.
ஆ ஏய் ஆறுக்கு ஆறு ஸ்பேனர் மாதிரி இருக்கிறா, நீ ஓனராடா? Bloody cheat.
என்ன இவ்வளோ இதுவா கேக்குறீ, நீ யாருப்பா?
ஏய் பாத்து மாடா தெரியல, இந்த அரண்மனையோட ஒன் அண்ட் ஒன்லி வேலைக்காரன்டா.
ஏய் எனக்கு டயர்டா இருக்குப்பா, ரொம்ப டயர்டா இருக்கு.
Okay by the by, night நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு, அப்புறமா வந்து மீட் பண்றேன்.
ஆ பாபு தண்ணி குடு. ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப இப்போதானே நான் தண்ணி குடுத்தேன், திருப்ப தண்ணி குடிக்கிற பைத்தியக்கார்.
இந்தாப்பா. ஏய் இப்பதான்டா வந்து குடுக்குறேன், லூசுமா பேசுனுக்கிற நீ.
அப்போ இதுக்கு முன்னாடி நான் தண்ணி குடிச்சதோ?
கனவுல எதனா நினைச்சு குடிச்சிருப்பாடா, கம்முன்னுறா.
இல்ல இல்ல, இந்த அரண்மனை ஏதோ இருக்குப்பா, இதுக்கு முன்னாடி யாரோ தண்ணி கொடுத்தாங்கப்பா.
ஏய் தூக்கத்துல வளராடா, கம்முனாடி.
இல்லப்பா இல்லப்பா, இங்க ஏதோ இருக்குப்பா.
என்னடா இருக்குது?
தெரியலப்பா, ஏதோ இருக்குப்பா.
ஏய் டார்ச்சர் பண்ணாத.
ஏய் ஏதோ இருக்குப்பா. ஏன் பயந்து விழுதப்பா?
ஏய்
பேய்டா.
ஏய்
ஏய், நான் உங்க எல்லாருக்கும் கண்ணுக்கும் பேயா தெரிவேன்.
கொன்னுக்குமா?
கண்ணுக்கு.
என்ன விட்டுடு, என்ன விட்டுடு மச்சான், பைத்தியக்கார பேய்.
ஏய் என்னடா
ஐயோ என்ன விட்டுடு, என்ன விட்டுடுப்பா, என்ன விட்டுடு.
எல்லாரும் ஓடிட்டு இருக்கீங்க, நானும் ஓடுறேன்டா, வாங்கடா.
இந்த அரண்மனையில என்ன காப்பாத்த யாருமே இல்லையா?
ம் ஏய், என்னடா பாட்டு போடுறீங்க? சாமி பாட்டு போட சொல்லு.
ஏய் பிளடி டிஜே ஒழுங்கா போடுறா.
ருசியா பேசுற, ருசியா பாக்குற, ருசியா சமையல் செய்விய.
ம் சாமி கிட்டே நீங்க விளையாட்டை காட்டுறீங்க. அவையே அமைதியா இருக்கு. அப்பனா இங்கே ஏதோ நடந்திருக்கு. யாரு முகத்தில சிரிப்பு இல்ல. குடிஞ்சு சிரிச்சால கண்டுபிடிப்போம். மனோ சார்லாம் பல்ல கடிச்சிட்டு இருக்காரு. இருக்கு, இங்க ஏதோ இருக்கு,
தலையை தொட்டு விபூதியாக
இருக்கு. ஆ, இங்க ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு.
யாரு நமக்கா?
நமக்கு இல்ல, அவனுக்கும். வந்த உடனே டைரக்ட் தலையில கை வைக்கிறான், அவனுக்கு தான் பிரச்சனை.
இல்ல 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 இல்ல, இருக்கு இருக்கு, ஏதோ ஒரு பயங்கரமான சக்தி ஒண்ணு இருக்கு. பொதுவாவே பேய்ங்களாலதான் நமக்கு பிரச்சனை. ஆனா இந்த மனுஷனால பேய்களுக்கு தான் பிரச்சனை.
தெளிவா தானப்பா சொல்றாரு. இருட்டு பட்டல பேய போட்டு என்ன உருட்டு உருட்டுனாப்புல கம்முன்னு இருப்பா.
ம் எங்க அந்த பேய்?
அத நாய், அதை கேட்கத்தானே உன்ன வர சொன்னேன். எங்க இந்த பேய் கண்டுபிடி.
வர வைக்கிறேன்.
ஆ,
அமாவாசையும் சூரிய கிரகணம் ஒன்றாகும் சேரும் இடத்தில் சண்டா குன்ன பலி கொடுப்பேன்.
என்ன சொல்ற?
சண்டா குன்ன பலி கொடுப்பேன்.
யாருக்கு பலி கொடுத்தாலும் சரி கறி.
சண்டா சண்டா மாத்ரே, சண்டா மாத்ரே. ம் சண்டா
வாமா, உன் கையால பொட்டு வச்சு வாமான்னு சொல்லுமா, அப்பதான் அந்த பேய் வருமா. உயிரை கொடுத்த படுறமா சொல்லுமா.
பாத்தீங்களா? இந்த பேய வர வைக்கத்தான் இவ்வளவு நேரம் நான் போராட்டு இருந்தேன். கண்டுபிடிச்ச அந்த பேய. சண்டா அம்மாவாசை சூரியகிரகம் ஒன்றாக சேரும் இடத்தில் உன்னை சண்டாக்கு பலி கொடுப்பேன்டி. இந்த பொண்ணு சைத்தானுக்கு பச்சா நான் உருவாக்குன ஏவல் சிரிக்க வச்சுட்டானா? கை தட்டுக்கலாம். ம் ஹரி ஜக்கம்மா எல்லாரும் கூட்டுமா.
Okay, thank you so much. So sir, thank you so much sir for spending your valuable time with us each and every so much sir.
Thank you.
இந்த பிஸியான ஸ்கெடியூலில் எங்களுக்காக இன்னைக்கு வந்து உங்களோட படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு அண்ட் சூப்பராக வந்து போய்கிட்டு இருக்கு. தேட்டர்ஸில் எல்லாருமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியாலலாம் வந்து நிறைய அப்டேட்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு, சூப்பராக இருக்கு படம் அப்படின்னு சொல்லிட்டு. First of all congratulations. So Kalaignar T V சார்பாக அண்ட் என்னோட அண்ட் அமுதவாணன் சார்பாக congratulation sir. Thank you so much sir. Thanks a lot sir.
Thank you.
So இதே மாதிரி இன்னொரு ஒரு சூப்பரான ஷோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். Until then, this is Srinidhi and Amudhavanan signing off from அரண்மனையில் அமர்கலம்.